ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம் நோவாவின் குமாரராகிய சேம் குமாரராகியாபேத் என்பவர்களின் வம்ச வரலாறு ஜலப்பிரளயத்துக்கு பின்பு அவர்களுக்கு குமாரர் பிறந்தார்கள் யாபேத்தின் குமாரர் கோமர் மாகோகு மாதாய் யாவான் தூபால் மேசேக்கு என்பவர்கள் ஓமரின் குமாரர் அஸ்கினாஸ் தொகர்மா என்பவர்கள் யாவானின் குமாரர் எலிசா தர்ஷிஸ் கித்தீம் தொதானி என்பவர்கள் இவர்களால் ஜாதிகளுடைய தீவுகள் அவனவன் பாஷையின்படியேயும் அவரவர்கள் கோத்திரத்தின் படியேயும் ஜாதியின் வேறு வேறு தேசங்களாய் பகுக்கப்பட்டன காமுடே குமார கோஷ் மிஸ்ராயிம் பூத் கானான் என்பவர்கள் கூஷுடே குமாரர் சேபா ஆவிலா சப்தா என்பவர்கள் ராமாவின் குமாரர் சேபா திதான் என்பவர்கள் பெற்றான் இவன் பூமியிலே பராக்கிரமசாலியானான் இவன் கர்த்தருக்கு முன்பாக பலத்த இருந்தான் ஆகையால் கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனான நிம்ரோதை போல என்னும் வழக்கு சொல் உண்டாயிற்று தேசத்தில் உள்ள பாபேல் ஏரேக் அக்காத்

பத்ருசீமையும் பெலிஸ்தரின் சந்ததிக்கு தலைவனாகிய கஸ்லு ஹீமையும் கப்துரீமையும் பெற்றான் ஆனால் தன் மூத்த மகனாகிய சீதோரையும் கேத்தையும் எபூசியரையும் எமோரியரையும் கிர்காசியரையும் ஈவியரையும் மர்கீரியரையும் சினியரையும் அர்வாதியரையும் சமாரியரையும் ஆமாத்தியரையும் பெற்றான் பின்பு கானானியரின் வம்சத்தார் என்றும் பரவினார்கள் கானானியரின் எல்லை சீதோன் முதல் கேரார் வழியாய் காசா மட்டுக்கும் அது முதல் சோதோம்

ஏராகையும் அதோராமையும் ஊசாலையும் திக்லாவையும் ஒபாலையும் அபிமாவேலையும் சேவாவையும் ஒப்பீரையும் ஆவிலாவையும் யோபாபையும் பெற்றான் இவர்கள் அனைவரும் இவர்களுடைய குடியிருப்பு மேசா துவக்கி கிழக்கையுள்ள மலையாகிய செப்பாருக்கு போகிற வழி மட்டும் இருந்தது இவர்களே தங்கள் தேசங்களிலும் தங்கள் ஜாதிகளிலும் உள்ள தங்கள் வம்சங்களின் படியையும் தங்கள் பாஷைகளின் படியேயும் சேமுடைய சந்ததியார் தங்கள் ஜாதிகளில் உள்ள தங்களுடைய சந்ததிகளின் படியே நோவாவுடைய குமாரரின் வம்சங்கள் இவைகளே சில பிரளயத்துக்கு பின்பு இவர்களால் பூமியிலே ஜாதிகள் பிரிந்தன